அது சரியா செப்டம்பர் 7, 1996 இலங்கையில் இருக்கிற தமிழர்கள் அதிகமா வாழக்கூடிய யாழ்ப்பாணம் அப்படிங்கிற சிட்டில நேரம் காலையில 11:15 இருக்கும். 18 வயதான கிருஷாந்தி அப்படிங்கிற பொண்ணு சுண்டிக்குழி கேர்ள்ஸ் காலேஜில் இருந்து சைக்கிளை தள்ளுனபடி ரொம்பவே ஹாப்பியா வெளியே வந்துட்டு இருந்தாங்க. கிருஷாந்திக்கு அன்றைய நாள் கெமிஸ்ட்ரி லேப்ல ஸ்பெஷல் கிளாஸ் இருந்ததால அதை அட்டன் பண்ணி முடிச்சிட்டு தான் இப்ப வெளியே வராங்க. சோ அன்னைக்கு ஹாஃப் டே லீவ் மற்றும் அடுத்த நாள் சண்டே லீவ் அப்படின்னு நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிற சந்தோஷத்துல அவங்களுடைய காலேஜ் மேட்ஸ்க்கு பாய் சொல்லிட்டு சைக்கிள்ல ஏறி உட்கார்ந்து அதை ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆல்சோ அடுத்த 10வது நிமிஷமே யாழ்ப்பாணத்துடைய என்ட்ரன்ஸ் கிட்ட இருக்கிற ஒரு செக் போஸ்ட் கிட்ட வராங்க. அப்ப அவங்கள ஸ்டாப் பண்ண இலங்கையுடைய ஆர்மி ஆபீசர்ஸ் ஒரு 6 பேரு அவங்களுடைய பேக்கை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது 1996 காலகட்டம் அப்படின்னா விடுதலை புலிகளுக்கும் இலங்கை கவர்மெண்ட்டுக்கும் அடிக்கடி சண்டை நடந்துட்டு இருந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கறதால பெரும்பாலும் அந்த யாழ்ப்பாணம் சிட்டிக்குள்ள போறவங்களையும் அங்கிருந்து வர்றவங்களையும் அந்த ஆர்மி ஆபீசர்ஸ் நல்லா செக் பண்ணிட்டு தான் உள்ள அலோ பண்ணுவாங்க. அதாவது விடுதலை புலிகளுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி ஏதாவது வெப்பன்ஸ பப்ளிக் எடுத்துட்டு போறாங்களா அப்படின்னு, குறிப்பா தமிழர்கள் உள்ள எடுத்துட்டு போறாங்களா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. சோ அப்படிதான் அன்னைக்கும் கிருஷாந்தி மற்றும் மேலும் சில ஆண்களையும் அங்க நிப்பாட்டி வச்சு செக் பண்றாங்க. ஆனா ஒரு 5 நிமிடங்கள் கழிச்சு அங்கிருந்த ஆண்களை எல்லாம் போக சொன்ன அந்த ஆபீசர்ஸ் 18 வயதான கிருஷாந்தி மேல மட்டும் டவுட் இருக்கிறதா சொல்லி ஸ்டாப் பண்ணி வைக்கிறாங்க. இதை கேட்டு திகச்சு போன கிருஷாந்தி ஏன் என்ன மட்டும் ஸ்டாப் பண்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த ஆபீசர்ஸோ உன்னை கம்ப்ளீட்டா செக் பண்ணணும், அதாவது அவங்களுடைய ட்ரெஸ்ஸுக்குள்ள ஏதாவது மறைச்சு வச்சிருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கணும், அதை செக் பண்றதுக்கு லேடி போலீஸ் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அங்க நின்னுட்டு இருந்த மற்ற ஆண்களையும் கிளம்பி போக சொல்லி துரத்தியும் விடுறாங்க. இப்ப இத பார்த்த கிருஷாந்தியுடைய மனசுக்குள்ள லேசா பயம் வர ஆரம்பிச்சாலும் சரி லேடி போலீஸ் வந்து செக் பண்ணதுக்கு அப்புறமா நம்மள அனுப்பிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தைரியமா வெயிட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் அப்படி தைரியமா இருந்தவங்களுக்கு அடுத்து நடக்க போற அந்த கொடூரமான சம்பவத்தை பத்தியும் அடுத்து ஒரு சில மாதங்கள்லயே அவங்கள பத்தி தான் இலங்கை முழுவதும் இருக்கிற தமிழர்கள் பரபரப்பா பேச போறாங்க அப்படிங்கறதும், மேலும் அந்த டைம்ல இலங்கையில காணாம போன தமிழர்கள் பலருக்குமே என்ன ஆகியிருக்கும் அப்படிங்கிற பல பேருடைய கேள்விகளுக்கும் அப்ப இருந்து கிட்டத்தட்ட 29 வருடங்கள் கழிச்சு இவங்க தான் ஒரு விடையா இருக்க போறாங்க அப்படிங்கறதும், அதாவது இப்ப ரீசெண்டா ஒரு சில மாதங்களுக்கு முன்னால மண்ணுக்குள்ள புதைஞ்சு போன பல உண்மைகள் வெளியே வர்றதுக்கான ஆரம்ப புள்ளியாகவும் கிருஷாந்தி தான் இருக்க போறாங்க அப்படிங்கறதும் கண்டிப்பா அந்த அப்பாவி பொண்ணுக்கு அந்த டைம்ல தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ரீசெண்டா நம்ம வீடியோவுடைய எல்லா கமெண்ட்ஸ்லயும் கிருஷாந்தியுடைய கேஸை பத்தி போடுங்க, இலங்கை மரண புதைகுழி பற்றி போடுங்க போடுங்க அப்படின்னு தொடர்ந்து கமெண்ட்ஸ் வந்துட்டே இருந்துச்சு. சரி, என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான் எனக்கே மிகப்பெரிய ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஸோ அப்படி கிருசாந்தியால வெளியே வந்த அந்த உண்மைகள் என்ன அப்படிங்கிற ரீசண்டா ஒட்டுமொத்த தமிழின மக்களையுமே அதிர்ச்சியில ஆழ்த்திட்டு வர்ற அவங்களுடைய மனசுல பல வருடங்களா ஆறாத ரணமா இருந்த காயத்துல மறுபடியும் ஈட்டியை வச்சு குத்துன மாதிரி அவங்கள பதற வச்ச ஐநாவுடைய மனித உரிமைகள் ஆணையம் வரைக்குமே போய் உலக மக்களுடைய ஒட்டுமொத்த கவனத்தையுமே ஈர்த்துட்டு வர்ற ஒரு கொடூரமான சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம டீகோட் பண்ண போறோம். தமிழர்களுடைய வரலாற்றுல அவங்களுக்கு இருந்த மிகப்பெரிய பிரச்சனைகளை பட்டியல் போட்டோம் அப்படின்னா அதுல கண்டிப்பா இலங்கையில சிங்கள இனவாதத்தால தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள் ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த கொடுமைகள் எல்லாமே நம்ம சேனல்லையே ஒரு ஃபுல் சீரீஸா போட்டிருக்கோம். கண்டிப்பா அதை யாரும் மறந்திருக்க மாட்டீங்க அப்படின்னு நம்புறேன். இருந்தாலும் புதுசா வந்தவங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். அந்த சீரீஸுடைய லிங்கை மேல கார்டுல டெஸ்கிரிப்ஷன் பின்ட்டு கமெண்ட்ல கொடுத்திருக்கேன். டீடைல்டா பாக்குறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பா போய் செக் பண்ணி பாருங்க. அந்த சீரீஸுடைய முடிவுல நீங்க தமிழர் அப்படின்னா உங்களுடைய கண்ணுல தண்ணீர் வரல அப்படின்னா தான் சந்தேகம். Because எல்லா தமிழர்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உண்மை நிகழ்வு தான் அது. அதை சிம்பிளா சம்மரி பண்ணி சொல்லணும் அப்படின்னா இலங்கையில பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சிங்களர்கள் அங்க மொழி சிறுபான்மையா இருக்கக்கூடிய தமிழர்களை அடக்கி ஒடுக்குற வேலையை பல வருடங்களா பண்ணிட்டு இருந்தாங்க. சோ அந்த அடக்குமுறைகளை எதிர்த்து போராடுற விதமா தனி தமிழ் ஈழம் வேணும் அப்படின்னு, அதாவது தமிழர்களுக்கு அப்படின்னு ஒரு தனி நாடு வேணும் அப்படிங்கிற குறிக்கோளோட தமிழின தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய தலைமையில விடுதலை புலிகள் அமைப்பு போராட ஆரம்பிக்குது.
எரித்தாலும் புதைத்தாலும் அழியாமலே வருங்காலம் பேர் சொல்ல உரமாகுவார்.
ஸோ இலங்கையில் இருக்கிற பல தமிழர்கள் அந்த இயக்கத்துல போய் சேர ஆரம்பிச்சாங்க. இதனால கோபமான இலங்கை அரசு அதனுடைய ராணுவத்தை வச்சு தமிழர்கள் பல பேரை சந்தேகத்தின் பேர்ல அரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு தனி நபரை மட்டும் இல்ல, அவங்களுடைய குடும்பத்தையே கூட அரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் அப்படி ஆயிரக்கணக்கில் அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்கள நூற்றுக்கணக்கான பேர் மட்டும்தான் வீடு திரும்பினாங்க. காணாம போனவங்களை பத்தி அவங்களுடைய குடும்பம் மற்றும் ரிலேட்டிவ்ஸ் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாலுமே கூட போலீஸுமே சிங்களர்கள் தான் அப்படிங்கறதால அந்த கம்ப்ளைண்ட்டை அவங்க சுத்தமா மதிக்காம இக்னோர் பண்ணிருக்காங்க. மேலும் அதுக்கப்புறமா கூட தமிழர்கள் இலங்கை ராணுவத்தால கைது செய்யப்படுற சம்பவங்களும் கூட கண்டினியூ ஆயிட்டு தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, தமிழர்கள் அவங்க வாழ்ற அந்த பகுதியில கடுமையான சோதனைகளுக்கும் ஆளாகுறாங்க. அதாவது நான் ஆல்ரெடி இன்ட்ரோல சொன்ன மாதிரி விடுதலை புலிகளுக்கு தேவையான ஆயுதங்களை தமிழர்கள் கடத்துறாங்களா, இல்ல பதுக்கி வச்சிருக்காங்களா, இல்ல விடுதலை புலிகளுக்காக ஸ்பை வேலை பாக்குறாங்களா அப்படின்னு இலங்கை ராணுவம் அவங்கள தீவிரமா செக் பண்ண ஆரம்பிச்சாங்க. சோ அப்படிதான் நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி சோதனை அப்படிங்கிற பேர்ல கிருஷாந்தியும் நிப்பாட்டி வைக்கிறாங்க.
இப்ப ஆல்ரெடி அந்த செக் போஸ்ட்ல இருந்து செக்கிங் ப்ராசஸ முடிச்சிட்டு சில ஆண்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுல 2 பேர் கைத்தடி அப்படிங்கிற ஊர்ல கிருஷாந்தி குடியிருக்கிற அதே தெருவுல தான் குடியிருந்திருக்காங்க. சோ அவங்க நேரா கிருஷாந்தியுடைய வீட்டுக்கு போய் அவங்களுடைய அம்மா கிட்ட நடந்த விஷயத்த சொல்றாங்க. அதை கேட்ட கிருஷாந்தியுடைய அம்மாவான ராசம்மா இப்ப ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. Because இலங்கை ராணுவம் ஆல்ரெடி பல தமிழ் பெண்களை சீரழிச்சிருக்காங்க அப்படிங்கறதால நம்ம மகளுக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆபத்து வந்துருமோ அப்படின்னு அவங்க பயந்துருக்காங்க. சோ அப்ப வீட்டுல இருந்த அவங்களுடைய மகனான 16 வயதான பிரணவன் மற்றும் பக்கத்து வீட்டுல இருந்த 35 வயதான கிருபாமூர்த்தி அப்படிங்கிறவரையும் கூட்டிட்டு அந்த செக் போஸ்டுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. பட் அப்படி போன அவங்க 3 பேர் மட்டும் இல்ல, அவங்க தேடி போன அந்த கிருசாந்தியுமே கூட அடுத்த நாள் காலையில வரைக்குமே அவங்களுடைய வீட்டுக்கு திரும்பி வரவே இல்லை. சோ இப்ப அந்த பக்கத்து வீட்டு நபரான கிருபாமூர்த்தியுடைய ஃபேமிலி மற்றும் கிருசாந்தியுடைய ரிலேட்டிவ்ஸ் உடனடியா அந்த செக் போஸ்டுக்கு போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் நீங்க தேடி வந்த மாதிரி யாருமே இங்க இல்ல அப்படின்னு அங்கிருந்த ஆர்மி ஆபீசர்ஸ் அவங்களுக்கு ரிப்ளை பண்றாங்க. அது மட்டும் இல்ல, ரொம்ப நேரம்லாம் இங்க நிக்க கூடாது, கிளம்பு கிளம்பு அப்படின்னு அவங்கள விரட்டி இருக்காங்க. இப்ப பயந்துகிட்டு அவங்க எல்லாருமே அங்கிருந்து ஓடி வந்தாலும் அங்கிருந்த ஆபீசர்ஸ் தான் காணாம போன 4 பேரையுமே ஏதாவது பண்ணிருப்பாங்க அப்படின்னு அவங்க சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. பட் போலீஸுமே அவங்களுடைய கம்ப்ளைண்ட்டை சீரியஸா எடுத்துக்காம அலட்சியப்படுத்துறதுனால இப்ப கோவப்பட ஆரம்பிச்ச காணாம போனவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் காணாம போனவங்களை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தீவிரமா ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் காட்டுத்தீ மாதிரி இலங்கையுடைய வடக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழர்கள் மத்தியில பரவ ஆரம்பிக்குது. இப்ப அந்த மக்களும் தமிழர்களுக்கு ஆதரவா இலங்கையில் இருக்கக்கூடிய இயக்கங்களும் சேர்ந்து மிகப்பெரிய அளவுல போராட்டம் பண்றாங்க. இப்ப இந்த இன்சிடென்ட் நடந்த அந்த டைம்ல இலங்கையுடைய கவர்மெண்ட்டுக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையில போர் நிறுத்தம் அமல்ல இருந்திருக்கு. சோ காணாம போனவங்களுடைய பிரச்சனை மறுபடியுமே சண்டை நடக்கிறதுக்கான காரணமா வந்துடக்கூடாது அப்படின்னு திங்க் பண்ண ஐநா சபை இதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இலங்கையுடைய அரசுக்கு பிரஷர் கொடுக்குறாங்க. சோ வேற வழி இல்லாம அப்ப இலங்கையுடைய அதிபரா இருந்த சந்திரிகா குமாரதுங்கா கிருஷாந்தியுடைய கேஸை விசாரிக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் டீமை ஃபார்ம் பண்ணி ஆர்டர் போடுறாங்க. பட் அந்த ஸ்பெஷல் டீம் போலீஸ்க்கு இந்த கேஸை சால்வ் பண்றதுக்கு ரொம்ப எல்லாம் டைம் ஆகல. Because கிருசாந்தியுடைய நெய்பர்ஸ், அந்த செக் போஸ்ட்ல செக் பண்ணப்பட்ட பப்ளிக் மற்றும் அதுக்கு பக்கத்துல குடியிருக்கிற மக்கள் அப்படின்னு நூற்றுக்கணக்கான பேர் சாட்சியா இருந்ததால அந்த செக் போஸ்ட்ல இருந்த 6 ஆபீசர்ஸையுமே போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. ஆல்சோ அவங்கள கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறப்பதான் தமிழ் மக்களுடைய மனசை உலுக்கி எடுக்கிற மாதிரியான அந்த கன்ஃபெஷன் வெளியே வர ஆரம்பிக்குது. அப்படி அந்த கன்ஃபெஷன்ல அவங்க 6 பேருமே சொன்ன விஷயங்கள் இதுதான்.
நான் இன்ட்ரோல சொன்ன அன்றைய நாள் செக் போஸ்ட்ல தனியா நின்னுட்டு இருந்த கிருஷாந்திய அங்கிருந்த ஒரு ரூம் குள்ள போய் வெயிட் பண்ணு, கொஞ்ச நேரத்துல உன்னை செக் பண்றதுக்கு லேடி போலீஸ் வருவாங்க அப்படின்னு ஆர்மி ஆபீசர் சொல்றாங்க. அதை கேட்டு தயங்கினபடியே அந்த ரூம் குள்ள போய் உட்கார்ந்திருந்த கிருஷாந்திக்கு அடுத்த 5வது நிமிஷமே அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அந்த கொடூரமான சம்பவம் நடக்க ஆரம்பிக்குது. எஸ், இப்ப கிருஷாந்தி இருந்த அந்த ரூம் குள்ள போன அந்த ஆர்மி ஆபீசர்ஸ் அவங்கள போட்டு அடிச்சு உதைக்க ஆரம்பிக்கிறானுங்க. இதனால இங்க என்ன நடக்குது அப்படின்னு புரியாம பயந்து போன கிருஷாந்தி அடுத்த சில நிமிடங்கள்லயே மயக்க நிலைக்கு போறாங்க. அப்பதான் அந்த ஆபீசர்ஸ் 6 பேருமே அவனுங்களுடைய காம வெறிய அந்த அப்பாவி பெண் கிட்ட காட்ட ஆரம்பிக்கிறானுங்க. எஸ், அவனுங்க 6 பேருமே மாறி மாறி கிருஷாந்திய சீரழிக்க ஆரம்பிக்கிறானுங்க. ஆல்சோ இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு திங்க் பண்ணவனுங்க ஒரு கயிறை எடுத்து அரை மயக்க நிலைமையில கிடந்த அந்த பெண்ணுடைய கழுத்தை சுத்தி நெரிக்க ஆரம்பிக்கிறானுங்க. இதனால மூச்சு திணறி துடிக்க ஆரம்பிச்ச அந்த பொண்ணு கிருஷாந்தி அடுத்த சில நொடிகள்லயே இறந்து போறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய இறந்த உடலை எப்படி டிஸ்போஸ் பண்ணலாம் அப்படின்னு அவனுங்க திங்க் பண்ணிட்டு இருந்தப்பதான் கிருசாந்தியுடைய அம்மா, தம்பி மற்றும் நெய்பர் இவங்க எல்லாருமே அந்த செக் போஸ்ட் கிட்ட வந்து கிருசாந்தியை பத்தி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இத கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கிருசாந்திய சீரழிச்சு கொலை பண்ண அந்த மனித மிருகங்கள் அப்பதான் இன்னொரு பிளானையும் போடுறானுங்க. அதாவது உங்களுடைய பொண்ணை விசாரணைக்காக தோ அந்த ரூம்ல தான் உட்கார வச்சிருக்கோம், போய் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இத கேட்டு பதறி போன கிருசாந்தியை தேடி வந்த அந்த 3 பேருமே அவசர அவசரமா அந்த ரூம்குள்ள போய் பாக்குறாங்க. அப்பதான் அங்க உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம அலங்கோலமான நிலைமையில கிருசாந்தி இறந்து கிடக்கிறத பார்த்து அதிர்ச்சியுடைய உச்சத்துக்கே போன மாதிரி அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. அதே நேரத்துல அவங்க 3 பேருக்குமே பின்னாடி கையில கயிறோட வந்து நின்ன கிருசாந்தியை சீரழிச்சு கொன்ன அந்த 3 மனித மிருகங்கள் அவங்களுடைய அம்மா, தம்பி மற்றும் அந்த நெய்பர் இவங்களுடைய கழுத்தை கயிறை வச்சு சுத்தி நெரிக்க ஆரம்பிக்கிறானுங்க. மொத்தம் அவனுங்க 6 பேர் இல்லையா, சோ மீதி 3 பேர் இவங்களை துள்ள விடாம பிடிச்சுக்கிறானுங்க. இதனால தன்னுடைய பொண்ணு கிருசாந்தி மாதிரியே மூச்சு திணறி துடிக்க ஆரம்பிச்சு அவங்க 3 பேருமே அடுத்த சில நொடிகள்ல இறந்து போறாங்க. இப்ப அந்த 4 பேருடைய உடல்களையுமே ஒரு வேன்ல போட்டு ஏத்திட்டு அங்கிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற அவனுடைய மிலிட்டரி கேம்ப் கிட்ட இருக்கிற செம்மணி அப்படிங்கிற ஊருக்கு கொண்டு வரானுங்க. அதுல கிருசாந்தி மற்றும் அவங்க தம்பியுடைய உடல்களை கை, கால், தலை அப்படின்னு துண்டு துண்டா வெட்டியும் கிருசாந்தியுடைய அம்மா மற்றும் நெய்பர் கிருபாமூர்த்தியுடைய உடல்களை அப்படியே முழுசாகவும் அங்க இருக்கிற யாருக்குமே தெரியாம குழி தோண்டி புதைக்கிறானுங்க. ஸோ இவனுங்களுடைய கன்ஃபெஷனுக்கு அப்புறமா சரியா கிருசாந்தி காணாம போய் 45 நாட்கள் கழிச்சு அவங்களுடைய உடலையும் அவங்கள தேடி வந்து பலியான மத்த 3 பேருடைய உடல்களையும் போலீஸ் தோண்டி எடுக்கிறாங்க. அதாவது அழுகி புழு புடிச்சு போய் பாதி சதையோடு இருந்த 2 உடல்களையும் துண்டு துண்டா சிதைஞ்சு போய் கிடந்த மற்ற 2 உடல்களையும் தோண்டி எடுக்கிறாங்க. மேலும் அந்த உடல்களை DNA test பண்றதுக்காக ஐநா சபையால இலங்கைக்கு அனுப்பப்பட்ட ஃபாரின் டாக்டர்ஸ் அந்த உடல்கள் கிருஷாந்தி, அவங்களுடைய அம்மா, தம்பி மற்றும் கிருபாமூர்த்தியுடைய தான் அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்றாங்க. இப்ப நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கேஸ ஐநா சபை உன்னிப்பா கவனிச்சிட்டு இருந்ததால குற்றவாளிகள் 6 பேருக்குமே ஸ்ரீலங்கன் கோர்ட் டெத் சென்டென்ஸ் கொடுத்து தீர்ப்பு எழுதியிருக்கு. சோ இந்த தீர்ப்பை கேட்ட தமிழர்களுடைய மனம் கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சாலுமே நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி கிருஷாந்திக்கு நடந்த அந்த கொடூரமான சம்பவம் தான் இலங்கையில காணாம போன ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தமிழர்களுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தரக்கூடிய ஒரு ஆரம்ப புள்ளியா இருந்துச்சு. அதாவது கிருஷாந்தி மாதிரியே தான் காணாம போன மத்த தமிழர்களும் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற சந்தேகத்தை மக்கள் எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. மேலும் அவங்களுடைய அந்த சந்தேகத்துக்கு வலு சேர்க்கிற விதமா கிருசாந்தி கேசுடைய குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்சே அப்படிங்கிறவன் கிருசாந்தி புதைக்கப்பட்ட அந்த செம்மணி கிராமத்துல இன்னும் பல பேருடைய உடல்களை இலங்கையுடைய ஆர்மி ஆபீசர்ஸ் புதைச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற ரொம்பவே அதிர்ச்சியான விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறான். சோ இப்ப இந்த விஷயமுமே உலக நாடுகளுக்கு மத்தியில பூதாகரமா தெரிய ஆரம்பிச்சதால 1999 ஜூன் மாசம் இலங்கை கவர்மெண்ட் அவன் சொன்ன சில இடங்கள்ல மட்டும் தோண்டி பாக்குறாங்க. அங்க அவன் சொன்னது உண்மைதான் அப்படின்னு ப்ரூஃப் பண்ற மாதிரி கொஞ்சமா மேலாப்புல தோண்டுனதுக்கே பல பேருடைய மனித எலும்பு துண்டுகள் புதைஞ்சு கிடக்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. பட் அப்பதான் இதுக்கு மேலேயும் நம்ம அங்க தோண்டணும் அப்படின்னா காணாம போன பல ஆயிரக்கணக்கான தமிழர்களுடைய எலும்புகள் கிடைச்சாலும் கிடைக்கும். சோ அப்படி கிடைச்சா அது உலக நாடுகள் மத்தியில நம்ம மேல ஒரு பெரிய கெட்ட பெயரை உண்டாக்கிரும் அப்படின்னு இலங்கையுடைய கவர்மெண்ட் பயப்பட ஆரம்பிக்குது. சோ அந்த செம்மணி கிராமத்துடைய பல இடங்கள்ல தோண்டி பார்க்காமலேயே தோண்டி பார்த்துட்டோம் அப்படின்னும் அங்க எந்தவித மனித உடல்களுமே இல்லை அப்படின்னு பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பட் இதை நம்பாத காணாம போன தமிழர்களுடைய ஃபேமிலியை சேர்ந்தவங்க எங்க அம்மாவை காணோம், அப்பாவை காணோம், அண்ணனை காணோம், அக்காவை காணோம் அப்படின்னு மேலும் அவங்க எல்லாருமே அந்த செம்மணி கிராமத்துல தான் புதைக்கப்பட்டிருக்காங்க. சோ அந்த இடத்த முழுசா தோண்டி பார்க்க சொல்லி ஆர்டர் போடணும் அப்படின்னு சொல்லி இலங்கையுடைய கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. பட் அந்த கேஸ் எல்லாத்தையுமே ஆரம்பத்துல சீரியஸா விசாரிக்க ஆரம்பிச்ச 3 நீதிபதிகள் போக போக இந்த கேஸ்களை விசாரிக்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி அதிலிருந்து ரிலீவ் ஆகி போறாங்க. இதை கவனிச்சிட்டு இருந்த பாதிக்கப்பட்ட தமிழர்கள் நீதிபதிகள் இந்த கேஸ வேகமா விசாரிக்க கூடாது அப்படின்னு அவங்க மேல இலங்கையுடைய கவர்மெண்ட் கொடுத்த பிரஷர் தான் அவங்க இந்த கேஸ்களை விசாரிக்காம விலகி போனதுக்கான காரணம் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஆனா அவங்க சொல்றது எல்லாமே வெறும் வதந்தி தான். அங்க செம்மணியில எந்த ஒரு மனித உடல்களுமே புதைக்கப்படல, நாங்க கோர்ட்டுக்கு எந்த ஒரு அழுத்தமுமே கொடுக்கல அப்படின்னு இலங்கையுடைய கவர்மெண்ட் உலக நாடுகள் மற்றும் ஐநா சபை முன்னால சமாளிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே வருடங்கள் போயிட்டு இருந்த சிச்சுவேஷன்ல தான் 2009 காலகட்டத்துல இலங்கை மற்றும் விடுதலை புலிகளுக்கு எதிரான போர் உச்ச கட்டத்தை எட்ட ஆரம்பிச்சது. அப்ப இலங்கையுடைய அதிபரா இருந்த மஹிந்த ராஜபக்சேவுடைய ராணுவம் அங்கிருந்த தமிழர்களை காட்டு மிராண்டி தனமா அடிக்கிறது, பெண்களை சீரழிக்கிறது அப்படின்னு வன்முறை வெறியாட்டத்தை நடத்த ஆரம்பிச்சானுங்க. எஸ்டிஐ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்கள பல பேருக்கு அது கண்டிப்பா தெரிஞ்சிருக்காது. அது எந்த அளவுக்கு கொடூரமா இருந்துச்சு அப்படிங்கறத அந்த டைம்ல எடுக்கப்பட்ட போட்டோஸ் அண்ட் வீடியோஸை நம்மளுடைய டெலிகிராம் குரூப்ல அப்டேட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பின்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இப்படியெல்லாம் நம்மளுடைய பக்கத்து நாட்டுல நம்மளுடைய தமிழர்களுக்கு நடந்திருக்கா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கு. அதை பார்த்தா ஏதோ ஒரு படத்துல நடக்கிற மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு ரொம்பவே கொடூரமா இருக்கும். நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, அவங்க வேற யாரும் இல்ல, நம்மளுடைய தமிழர்கள் தான். ஆனா நம்மள பல பேருக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படிங்கறதே தெரியாம இருக்கு. அது மட்டும் இல்ல, அப்பவுமே கூட விசாரணை அப்படிங்கிற பேர்ல இலங்கை ராணுவத்தால கூட்டிட்டு போகப்பட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட பல தமிழர்களை காணோம் அப்படின்னு அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கோர்ட்டுக்கு போனாங்க. பட் அந்த டைம்ல இலங்கை அரசுடைய கை, இதை சொல்றதுக்கே எனக்கு கொஞ்சம் கூச்சமா தான் இருக்கு, பட் சொல்லிதான் ஆகணும், விடுதலை புலிகளையே அழிக்கிற அளவுக்கு படு பயங்கரமா ஓங்கி இருந்துச்சு. அதுக்கு காரணம் பல நாடுகளுடைய சதி தான். சரி, ஓகே, இதை பத்தி நான் அந்த வீடியோலயே ஃபுல் சீரீஸா போட்டிருக்கேன். ஸோ இங்க நான் பேச விரும்பல. அப்படி காணாம போனவங்களுக்காக போடப்பட்ட கேஸ்களும் கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அப்படியே நகராம இருக்க ஆரம்பிக்குது. மேலும் அப்ப இலங்கைக்கு வந்திருந்த இங்கிலாந்து பிரதமருடைய கான்வேயை வழிமறிச்ச இலங்கை தமிழ் மக்கள் எங்களுக்கு நீதி வாங்கி கொடுங்க, உதவி பண்ணுங்க அப்படின்னு கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. பட் அப்பவுமே கூட கேஸ்ல எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே நடக்கல. இப்படியே வருடங்கள் ஓட ஆரம்பிக்குது. பாதிக்கப்பட்ட தமிழர்களுடைய குரல்களுமே நியாயம் கேட்டு கேட்டு சோர்வடைய ஆரம்பிக்குது. பட் என்னதான் உண்மையை மூடி மறைச்சாலுமே அது தண்ணிக்குள்ள அமுக்கி வச்ச பந்து மாதிரி ஒரு நாள் வெளியே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அப்படிதான் கால் நூற்றாண்டுக்கும் மேல மண்ணுக்குள்ள புதைஞ்சு கிடந்த அந்த உண்மை ஒரு நாள் வெளியே வர ஆரம்பிக்குது. அது 2025 மே மாதம். அதுல ஒரு நாள் ஒரு பிரைவேட் கம்பெனி செம்மணியில சித்துபாத்தி அப்படிங்கிற பகுதியில் இருக்கிற ஒரு மயானத்தை இடிச்சிட்டு அங்க புதுசா ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பிளானோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்றாங்க. ஜேசிபி இயந்திரம் அங்க இருக்கிற மண் தரையை தோண்ட ஆரம்பிக்குது. பட் அப்பதான் அங்கிருந்த என்ஜினியர்ஸ் மற்றும் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே அதிர்ச்சியில உறைஞ்சு போற மாதிரியான காட்சி ஒண்ணு அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. அதாவது தரை மட்டத்திலிருந்து ஒரு 2 அடி ஆழத்துல பல மனித எலும்புக்கூடுகள் மொத்தமா பட்டிருக்கிற காட்சி அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. இப்ப இதை பாக்குறவங்களுக்கு ஆரம்பத்துல அந்த எலும்புக்கூடுகள் எல்லாமே அங்க இறந்து போய் புதைக்கப்பட்டவங்களுடைய எலும்புக்கூடுகளா இருக்கலாம் அப்படிங்கிற தாட் வர ஆரம்பிக்குது. பட் அப்படி அவங்க நினைச்சது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னு அவங்களுக்கு போக போக புரிய ஆரம்பிக்குது. Because இப்ப அவங்க தோண்டிட்டு இருக்கிறது ஒரு மயானம் அப்படிங்கறதால மயானத்துல இறந்த உடல்களை புதைக்க மாட்டாங்க, எரிக்க தான் செய்வாங்க அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்ததா சரி ஓகே, அப்படியே ஒரு வேளை புதைச்சாலுமே கூட தனித்தனியா தானே புதைப்பாங்க, இப்படியா பல உடல்களை ஒன்னா சேர்த்து வச்சு புதைப்பாங்க அப்படிங்கிற இன்னொரு டவுட் அவங்களுக்கு வர ஆரம்பிக்குது. சோ இதை வச்சு பாக்குறப்ப இங்க ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்க சான்ஸ் இருக்கு அப்படின்னு அங்கிருந்தவங்க பதட்டம் அடைய ஆரம்பிக்கிறாங்க. ஆல்சோ அவங்களுடைய பதட்டத்தை மேலுமே அதிகமாக்குற மாதிரி இன்னொரு விஷயத்தையும் அவங்க கவனிக்கிறாங்க. அதாவது புதஞ்சு கிடந்த மனித எலும்புக்கூடுகளுடைய கை கால்கள் கயிற்றால கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கறத கவனிக்கிறாங்க. சோ இந்த உடல்கள் எல்லாமே கண்டிப்பா ஏதோ தப்பான முறையில புதைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறதையும் கன்ஃபார்ம் பண்றாங்க. ஆல்சோ உடனடியா இதை பத்தி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. மேலும் போலீஸ் மூலமா இந்த விஷயம் மீடியாக்கள் மத்தியிலையும் தெரிய ஆரம்பிக்குது. சோ உடனடியா அந்த மயானத்துக்கு வந்த போலீஸ் அந்த இடத்த நல்லா தோண்டி பார்க்க சொல்றாங்க. அப்பதான் அங்க மொத்தமா 19 பேருடைய எலும்புக்கூடுகள் இருக்கிறது தெரிஞ்சு போலீஸும் மீடியா பீப்புளும் அதிர்ச்சி அடைறாங்க. இதுல இன்னுமே அதிர்ச்சியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அங்க ஒரு 3 குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகளும் இருந்திருக்கு அப்படிங்கறது தான். சோ அடுத்து ஒரு சில நாட்கள்லயே செம்மணியில மனிதர்களை புதைச்ச புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற நியூஸ் இலங்கை மட்டும் இல்லாம இந்தியா மற்றும் பல உலக நாடுகள் மத்தியிலையும் வேகமா பரவ ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்ல, ஐநாவுடைய பார்வையும் இலங்கையில அந்த செம்மணியில் இருக்கிற மனித புதைகுழியை நோக்கி திரும்ப ஆரம்பிக்குது. இப்ப இலங்கையில் இருக்கிற தமிழர்கள், நாங்க இத்தனை வருஷமா காணாம போன தமிழர்கள் செம்மணியில தான் புதைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த விஷயம் இப்ப தன்னால உலகத்துக்கே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதனால இதுக்கு மேலையும் டிலே பண்ணாம உடனடியா அங்க இருக்கிற பகுதிகளை முழுமையா தோண்டி பார்க்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சு ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. மேலும் இலங்கை தமிழர்களுடைய பிரதிநிதிகளும் அதே கோரிக்கைகளை முன் வச்சு இலங்கையுடைய நாடாளுமன்றத்துல ஆவேசமா பேசுறாங்க. சோ இதுக்கு பதில் சொல்ற விதமா பேசின இலங்கையுடைய நீதித்துறை அமைச்சர், கடந்த காலங்களில் இருந்த அரசுகள் பண்ண தவறுகளை இப்ப இருக்கிற இந்த அரசாங்கம் மூடி மறைக்க முயற்சி பண்ணாது, மேலும் நியாயமான முறையில ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டை வச்சு அந்த செம்மணியில் இருக்கிற பகுதிகளில் முழுமையான அகழ்வாராய்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிற உறுதியை கொடுக்கிறாரு. சோ இதை உன்னிப்பா கவனிச்சிட்டு இருந்த ஐநா சபையுடைய மனித உரிமைகள் ஆணையத்துடைய கமிஷனரும் இலங்கைக்கு வராரு. மேலும் செம்மணியில நடக்க ஆரம்பிச்ச மனித எலும்புக்கூடுகளை கண்டுபிடிக்கிற அந்த அகழ்வாராய்ச்சி பணிகள் சரியா நடக்குதா அப்படின்னு பார்வையிடவும் ஆரம்பிக்கிறாரு. இப்ப கடைசியா ஜூலை 8ஆம் தேதி வரைக்குமே நடந்த தேடுதல் பணியில மொத்தமா 52 பேருடைய எலும்புக்கூடுகள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளிவந்திருக்கு. மேலும் அங்க இன்னும் சில குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகளும் அவங்க யூஸ் பண்ண ஸ்கூல் பேக்ஸ், டாய்ஸ், செப்பல் அப்படின்னு அவங்களுடைய பல பொருட்களையும் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் ரெக்கவர் பண்ணிருக்காங்க. எல்லாத்துக்குமே மேல பார்க்குற எல்லாருடைய மனசையுமே கலங்க வைக்கிற மாதிரி ஒரு தாயுடைய மடிய ஒரு குழந்தை கட்டி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரியான ரெண்டு எலும்பு கூடுகளையும் அவங்க ரெக்கவர் பண்ணிருக்காங்க. சோ கிடைச்ச அந்த எலும்பு கூடுகளுடைய டிஎன்ஏவை காணாம போனவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் உடைய டிஎன்ஏ கூட மேட்ச் பண்ணி அந்த எலும்பு கூடுகள் யாருடையது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ற வேலைகளும் கூட ஸ்டார்ட் ஆயிருக்கு. பட் இதுல இன்னுமே விசாரணை முடியல அப்படின்னாலுமே கைப்புண்ணுக்கு எதுக்கு கண்ணாடி அப்படின்னு சொல்ற மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்த இலங்கையுடைய அரசும் அதனுடைய காட்டு மிராண்டித்தனமான ஆர்மி போர்ஸும் தான் இந்த படுபாதக செயல்களை பண்ணிருக்கு அப்படின்னும் குழந்தைங்க அப்படின்னு கூட பார்க்காம கொலை பண்ணி புதைச்சிருக்கானுங்களே அப்படின்னு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் ரத்தம் கொதிச்சு போன மாதிரி கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. பட் இதுல ஆறுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இலங்கையில் இருக்கிற சிங்கள மக்கள் பலருமே நாங்க ஆரம்பத்துல செம்மணியில மனித புதைகுழிகள் இருக்கிறதா சொல்லப்படுறது எல்லாமே வெறும் வதந்தி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப கண்டுபிடிக்கப்பட்ட இந்த மனித எலும்புக்கூடுகளை பார்க்கும்போதுதான் நாங்க இவ்வளவு நாளா எவ்வளவு பெரிய உண்மையை கண்டுக்காம இருந்திருக்கோம் அப்படின்னு எங்களுக்கு புரியுது. சோ அதுக்காக தமிழ் மக்கள் கிட்ட நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. சோ இதை வச்சு பார்க்கும் பொழுது சிங்கள மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற அரசியல்வாதிகள் இனிமேலாவது இது வரைக்குமே தமிழர்களுக்கு நடந்த கொடுமைகளுக்கான சரியான நீதியை வாங்கி தர்ற உரிய நடவடிக்கைகளை எடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக்சுவலா எஸ்டிஐ இது மட்டும் இல்ல, 2009 நடந்த முள்ளிவாய்க்கால் போர்ல பல அப்பாவிகள் லட்சக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க, காணாம போனாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த நிலைமை தான் வந்திருக்கும் அப்படிங்கிறத நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் இருக்கிற அப்போ எடுக்கப்பட்ட ரியல் வீடியோஸை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கே புரியும். So my dear SDI SD investigators, உலகம் முழுவதுமே இருக்கிற தமிழ் மக்களை உலுக்கி எடுத்துட்டு வர்ற இந்த செம்மணி மனித புதைகுழி இன்சிடென்ட்டை பத்தி உங்களுடைய இன்ட்யூஷன் என்ன சொல்லுது, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் அடுத்தது என்ன வீடியோ வேணும் அப்படிங்கறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்ப வரைக்கும் வீடியோவை லைக் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, பாய்.